யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு மிக மிக ஒரு முக்கியமான ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். நோய் சம்பந்தமான ஒரு உதாரண ஜாதகத்தை வைத்து இந்த நோயை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஒவ்வொரு ஜோதிடருக்கும் இது தெரிந்திருத்தல் அவசியம் இல்லைங்களா? அவ்வகையிலே ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலமாக ஆய்வு செய்து பார்ப்போம். அதாவது நோய் அப்படின்னா ஆறாம் பாவம் இல்லைங்களா? இந்த நோய் எவ்வகையில் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். அதாவது இந்த நோய் என்பது 12 பாவத்திலும் இருக்கிறது. உதாரணத்துக்கு ஆறாம் பாவம் நோயின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஆறாம் பாவாதிபதி 12 பாவத்தில் இருந்தால் எந்தெந்த மாதிரியான நோய்கள் வரும் என்று தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த 12 பாவ அதிபதியும் ஆறாம் பாவத்தில் இருந்தால் எந்தெந்த மாதிரியான நோய்கள் வருகின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மொத்தம் 24 வகையாக பிரித்து சொல்லப்பட்டு இருக்கிறார்கள் நமது குருமார்கள். இது மட்டுமல்ல, இந்த நோயிலே அகம் சார்ந்த நோய், புறம் சார்ந்த நோய் அப்படின்னு இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவுக்கும் பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அதே போல் அகம் சார்ந்த காரகங்களுக்கு என்னென்ன நோய்கள் வரும், புறம் சார்ந்த காரங்களுக்கு என்னென்ன நோய் வரும், இப்படி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக இந்த நோய் சம்பந்தமான விஷயங்கள் நீண்டு கொண்டே போகும் இல்லைங்களா? அதெல்லாம் பார்க்கணும் போகணுன்னா அதிகமான திறன் வேண்டும் இல்லைங்களா? ஒரு நோய் வந்துச்சுன்னா அந்த நோய் எக்காரணத்தினால் வந்தது, அந்த நோய் எந்த வகையை சார்ந்தது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் சற்று கடினமே. ஆக மொத்தத்தில் நோய் வந்தால் எப்போ வரும் என்று சொல்லலாம், எப்போ குணமாகும் என்று சொல்லலாம். அப்போ குணமாகுமா குணமாக ஆகாதா என்பதையும் சொல்லிவிடலாம். குணம் ஆகும் அப்படின்னா என்ன திசாபுத்தியில் குணமாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப லாஜிக்காக சிம்பிளாக சொல்லக்கூடியது. இப்போ வருகின்ற நோயெல்லாம் அதற்கு என்ன அந்த பேரை வாயில நோய மாட்டேங்குது. இன்னும் சில நோய்கள் வந்து டாக்டருக்கே தெரியாமல் நோயெல்லாம் இருக்குது. இவ்வகையில் இருக்கின்ற பொழுது ஒரு ஜோதிடத்தை வைத்து என்ன நோய் என்ன பிரச்சனை அப்படின்னு அதை நுணுக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் சற்று கடினமே.
நோய் வரும். நோய் வருவதற்குண்டான ஜாதகத்தில் விதிகள் அமைப்பு இருந்தால் நோய் வரும். நோய் தீர்வதற்குண்டான அமைப்புகள் இருந்தால் ஜாதகத்தில் நோய் தீர்வு ஏற்படும் என்று சொல்லலாம். அல்லது தீர்வே ஏற்படாது என்றால் தீர்வே வராது. இதை சுருக்கமாக பார்ப்போம். அதாவது ஒரு ஆண் ஜாதகர் 14/12/1994 அன்று 3:17 பரணி 2ஆம் பாதத்தில் மேஷ லக்னத்தில் ஜாதகர் பிறந்திருக்கின்றார். ஆண் ஜாதகர், 30வது வயது நடப்பில் இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் நோய் பற்றின விஷயங்களை ஆய்வு செய்வோம். நோய் என்பது 6ஆம் பாவம். முன்பே பார்த்தோம் இல்லையா? நோய் என்பது 6ஆம் பாவம். இந்த ஆறுக்குடியவன் 8ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். ஆறுக்குடியவன் 8ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அப்போ நோய் 6ஆம் இடம் என்பது மருந்து மாத்திரைகளால் குணப்படுத்தக்கூடிய நோய் 6ஆம் பாவம். அது மேலும் எட்டாம் பாவத்துக்கு சென்று இருப்பதால் மருந்து மாத்திரைகளுக்கு கட்டுப்படாத நோய் என்று சொல்ல வேண்டும் இல்லைங்களா? இந்த நோய் இந்த வகையிலே இந்த ஜாதகருக்கு இந்த வீரியத்திலே மருந்து மாத்திரைகளுக்கு கட்டுப்படாத வீரியத்திலே இந்த நோய் இருக்கிறது என்று இந்த ஜாதகத்தை வைத்து ஈஸியாக சொல்லிவிடலாம். ஆனால் என்ன நோய் அப்படின்னு சொல்ல வேண்டுமென்றால் ரொம்ப கடினம் இல்லைங்களா? இப்போ எதனால் வந்தது அப்படின்னு பார்ப்போம். அதாவது 11ஆம் இடத்துல சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கார். இது ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது, சுறுசுறுப்பை குறிக்கக்கூடியது, இல்லை எனர்ஜியாக செயல்படக்கூடியது இல்லைங்களா? இந்த 11ஆம் பாவம். 11ஆம் பாவத்தில் சனி பகவான் சிறப்பாக அமர்ந்திருக்கின்றார் இல்லைங்களா? லக்னாதிபதி 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். இப்போ 6ஆம் இடம் நோயின்னு சொல்கிறோம். 6க்கு 12ஆம் இடம் தான் லக்னத்துக்கு 5ஆம் இடம். இந்த 5ஆம் இடம் தான் நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பை திறனை கொடுக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக ஒரு மனிதனுக்கு இருக்கு என்றால் 5ஆம் பாவம் சிறப்பாக இருந்தால் அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்போ லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்க வேண்டும். ஆனால் இவருக்கு இல்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, எப்பயுமே ஒரு கிரகம் ஒரு பாவத்தில் இருக்குது அப்படின்னா அந்த பாவாதிபதி எவ்வகையில் இருக்காரோ அவ்வகையில் தான் அந்த கிரகம் செயல்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லக்னாதிபதி 5இலே இருப்பது சிறப்பு. ஆனால் வீடு கொடுத்தவன் எங்கே இருக்கார்? 8ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார் இல்லையா?
அப்போ லக்னாதிபதி வலுவு இழந்து விடுகிறார். மேலும் லக்னத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். அதாவது லக்னத்திலே கேது இருந்து லக்னாதிபதி வலு குறைஞ்சுவிட்டா ஜாதகருக்கு தோஷம் ஏற்படும். தோஷம் என்று சொல்வோம் இல்லையா? இந்த தோஷம் எவ்வகையில் செயல்படுகிறது அப்படின்னா நோயின் வழியாக செயல்படுகிறது இல்லைங்களா? அஞ்சாம் பாவத்தில் இருப்பது சிறப்பு. ஆனால் அஞ்சு கூடையவன் எட்டாம் இடத்துக்கு வந்து விடுகிறார் இல்லையா? அந்த நோய் எதிர்ப்பு திறனை சுத்தமாக குறைக்கும் அளவிற்கு வந்து விடுகிறார். சரி சார், 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். வைட்டமின் ஏ பி சி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஹெல்த்தை பற்றி சொல்கிறோம் இல்லையா? 11ஆம் பாவத்தை சொல்கிறோம் இல்லையா? 11ஆம் இடத்துல சனி இருக்கார் சார், ஹெல்த் இல்லையா சார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். இது ஒரு நல்ல விஷயந்தான். அதாவது ஜாதகத்தில் எந்த மாதிரியான யோகங்கள் இருந்தாலும் கூட லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமாகவோ அல்லது லக்னத்திலே வலுத்திருத்தால்தான் அந்த பாவத்தில் உள்ள காரகங்களை பெற முடியும். இப்போ 11ஆம் பாவ காரகங்களை பெறணும் அப்படின்னா ஜாதகரால் முடியாது. அந்த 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 எனர்ஜியை ஜாதகரால் பெறுவதற்கு உண்டான உடல் தகுதி அற்றவராக மாறிவிடுகிறார் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறது, 12 பாவத்தில் உள்ள விஷயங்களை ஜாதகர் அனுபவிக்க வேண்டும் என்றால் லக்னாதிபதி லக்னத்தில் இருக்க வேண்டும் அல்லது லக்னத்துக்கு சாதகமான இடத்துல இருக்க வேண்டும். இந்த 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 ஜாதகத்திலே சாதகமாக தான் இருக்கார், ஆனால் வலு இல்லாத போயிட்டார். வீடு கொடுத்தவன் எட்டாம் இடத்துக்கு போயிட்டா செவ்வாய் எப்படி வலுவாக இருப்பார்? வலுவாக இருக்க மாட்டார் இல்லையா? அவ்வகையிலே இந்த நோய் எதிர்ப்பு திறன் என்பது ஜாதகருக்கு அதை பெறக்கூடிய நிலையிலே ஜாதகர் இல்லை என்று சொல்ல வேண்டும் இல்லையா? இப்போ ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோம், ஒரு முடியாதவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம் இல்லையா? ஹெல்ப் பண்ணும்போது அவர் கொஞ்சமாவது அந்த அந்த உதவி பண்ணுற அந்த உதவியை ஏற்றுக்கொள்ளும்படியாக அந்த நபர் இருந்தால்தான் அது ஏற்றுக்கொள்ள முடியும், இல்லைன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அதே போல் சுக்கிரன் நோய் எதிர்ப்பு திறனை வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். எட்டாம் இடத்துக்கு 12ஆம் இடம் தான் ஏழாம் இடம் இல்லையா? அந்த ராகும் நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். சனியும் நோய் எதிர்ப்பு திறனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த லக்னம் ஜாதகர் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதிக்கு அந்த தகுதி இல்லாததால் இவர்கள் சுக்கிரனுடைய காரகங்களும் சனியோடைய காரகங்களும் முக்கியமாக நோய் எதிர்ப்பு திறன் காரகங்களை செவ்வாயால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலை இருக்கின்ற பொழுதுதான் இந்த நோய் என்பது நீண்டு கொண்டே போகிறது.
இந்த ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழல் ஆயிடுது இல்லைங்களா? முக்கியமாக நோய் எதிர்ப்பு திறன் 5ஆம் பாவம் 11ஆம் பாவம் எப்பயுமே சம 5 11 என்பது சம சப்தம பாவங்கள்லாம் ஒன்றை ஒன்று கட்டுப்படுத்தும், கண்ட்ரோல் பண்ணும். சனி வந்து 5ஆம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணுறார். ஆனால் இந்த கண்ட்ரோலை ஏற்றுக்கொள்ளும்படியாக லக்ன அதிபதி இருந்தால் மட்டுமே அது சாத்தியப்படும் என்பதை நாம் புரிந்து கொண்டால் போதுமானது. இவருக்கு எந்த மாதிரி நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, ஹெச்ஐவி என்ற நோய் மிக ஒரு கொடுமையான நோய் இது. இந்த ஹெச்ஐவி நோய் வந்து எதை முன்ன பாதிக்க செய்யும் அப்படின்னா, நம்ம மனிதர்கள் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு திறனை முக்கியமாக வேரோடாக சாய்க்கும் வகையிலே இந்த நோய் கிருமிகள் இந்த நோயை உற்பத்தி செய்கிறது. முன்ன வந்து இந்த நோய் எதிர்ப்பு திறனை சுத்தமாக வேரோடு அழித்துவிடும் இந்த ஹெச்ஐவி கிருமிகள். இந்த நோய் எப்படி வேணாலும் வரலாம். அதாவது அந்த நோய் வந்தவர்களுக்கு முத்தம் கொடுப்பதனாலும் வரலாம், அடுத்தவர்களை தொடுவதனால வரலாம், பிளட்டு சேஞ்ச் பண்ணும்போது வரலாம், இன்ஜெக்ஷன் போடுறோம் இல்லையா, ஊசி போடுறோம் இல்லையா, அதன் வழியாகவும் வரலாம், உடல் உறவு போது கூட வரலாம், எவ்வகையில் வரலாலும் வரலாம் இந்த ஹெச்ஐவி நோய் இல்லையா? ஆகையால் இந்த ஹெச்ஐவி நோய் வந்து ஒரு மனிதனை வேரோடு சாய்த்துவிடும். முன்ன வந்து அந்த நோய் எதிர்ப்பு திறன் கருன்னு சொல்கிறோம் இல்லையா, நோய் ஒரு மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு திறன் அந்த கரு, அந்த கருவை சுத்தமாக டோட்டலாக அழித்துவிடும். சிறுக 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 இந்த மனிதனை கொன்றுவிடும். ஒரு மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு திறன் இருந்தால் மட்டுமே நீடித்து வாழ வேண்டும், நீடித்து வாழ முடியும் இல்லைங்களா? அவ்வகையிலே இந்த ஹெச்ஐவி கிருமிகள் வந்து நோய் எதிர்ப்பு திறனை, ஒரு மனிதனுடைய நோய் எதிர்ப்பு திறனை வேரோடு சாய்த்து விடுகிறது. அப்புறம் எப்படி மனுஷன் உயிரோட வாழ முடியும்? வாழ முடியாதுங்களே இல்லைங்களா? ஆகையால் இந்த ஜாதகரை விரைவில் குணமடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஜாதகத்தில் சந்திப்போம்.